அனைவருக்கும் வணக்கம். வருகிற 2026 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் அது பல கட்சிகளுக்கு வாழ்வா சாவா போராட்டமாக மாறி இருக்கு. காரணம் இப்போ ஆளும் கட்சியாக இருக்கிற திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் மிகுந்த பலத்துடன் களத்தில் நிற்கின்றன. இவர்களை எதிர்த்து எல்லோருமே ஓரணியில் நின்று வீழ்த்தணும் அப்படின்ற முனைப்போடு காய்களை நகர்த்தி கொண்டிருக்காங்க. குறிப்பாக பாஜக அது எந்த மாதிரியான மோசமான நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த அமித்ஷா அண்மையில் மதுரையில் பேசுனதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா, நாங்கள் டெல்லி பாணியில், மகாராஷ்டிரா பாணியில் இங்கே ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. டெல்லி பாணின்னா டெல்லியில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள உட்கார வச்சுட்டு அவர் அந்த அங்கே எவ்வளோ முடியுமோ அத்தனை நேர்மைக்கு புறம்பான அத்தனை வேலைகளையும் பண்ணி அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. அதே மாதிரி பாணியை நாங்கள் இங்கே கொண்டு வருவோம் அப்படின்னு அவர் வெளிப்படையாகவே சொல்கிறார். மறைமுகமாக கூட இல்லை, வெளிப்படையாகவே நாங்கள் இந்த அயோக்கியத்தனத்தை செய்ய தான் போகிறோம் அப்படின்றாங்க. இதில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து அல்லது சங்கடம் என்னன்னா, இந்த தேர்தலில் அவங்க அணி ஜெயிச்சா கூட்டணி ஆட்சி தான். இதை வெளிப்படையாக சொல்றார். தனக்கு இந்த கூட்டணிக்கு தலைமை யாரு? அதிமுக. கூட்டணியின் மேஜர் பார்ட்னர் யாரு? அதிமுக. அதிமுக தான் அதிக இடங்களை போட்டி போடும்போது இவங்களுக்கு ஓரளவுக்கு இடங்கள் தருவாங்க. ஆனா இவர்கள் சொல்ல வேண்டியதை பாஜக சொல்லிக்கிட்டு இருக்கு. தனிச்சு நின்னா 2% கூட தேராத ஒரு கட்சி இது. இப்பவும் சொல்றேன், தனிச்சு மட்டும் பாஜக தமிழ்நாட்டில் நின்று பார்க்கட்டும். இவங்க இவ்வளவு தூரத்துக்கு அண்ணாமலை அண்ணாமலைன்ட்டு ஏதோ அண்ணாமலை பேரை சொன்னவொடனே கைத்தட்டல் அப்படியே பொழக்குது அப்படின்றாங்கல்ல, அந்த அண்ணாமலை நொண்ணாமலையே கொண்டாந்து நிப்பாட்டி இந்த பாஜக தமிழ்நாடு முழுக்க தனியாக நின்று பார்க்கட்டும், ஒரு இடத்துலயாவது டெபாசிட் வாங்குறாங்களா அப்படின்னு பார்ப்போம். இதே இந்த 2% கூட கிடைக்காம போகும் அவங்களுக்கு. அப்படி ஒரு கட்சி, ஒரு மக்கள் செல்வாக்கு மிகுந்த அதிமுகன்ற ஒரு கட்சியை மிரட்டி பணியை வச்சு காலில் போட்டு நசுக்கிக்கிட்டு நான் கூட்டணி ஆட்சி, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய அக்கிரமம் பாருங்க. இப்போ என்னன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த கூட்டணி ஆட்சி மட்டும் இல்லை, அதே போல தேர்தலில் நிற்கும் போது அவங்க 100 தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும், 100 தொகுதி எங்களுடைய கோரிக்கை, குறைந்தபட்சம் நீங்கள் 60 தொகுதி தரணும் அப்படின்னு அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க. 60 தொகுதி, துணை முதலமைச்சர் பதவி, அமைச்சரவையில் பங்கு, இதுதான் அவங்க இப்போ எடப்பாடிக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. இல்லைன்னா எடப்பாடி தூக்கி உள்ள உட்கார வைப்பாங்க. அல்லது இந்த அதிமுகவுடைய வெற்றி சின்னம் அப்படின்னு பார்க்கப்படுகிற இரட்டை இலையை முடக்குவதற்கான எல்லா வேலைகளையும் ஏற்கனவே தயாராக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா, Edappadi Palanisamy நான் இதுக்கு இந்த டீலுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்பா, நீங்க உங்களுக்கு வந்து இவ்வளவுதான் 25 சீட்டு தான் நான் தருவேன். ஏன்னா Edappadi Palanisamy பொறுத்த வரைக்கும் மைண்ட்ல பிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது 25 சீட்டு, பாஜகவுக்கு 25 சீட்டு. நீங்க 10% 11% எங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்றீங்கல்ல, உங்க சதவீத அடிப்படையிலே பார்த்தா கூட 20 சீட்டு தான் உங்களுக்கு தரணும். நான் 25 கொடுக்குறேன், அதுக்கு மேல எங்கிட்ட கேட்கக்கூடாதுங்கிறது Edappadi Palanisamy ஏற்கனவே சொல்லி இருக்கிறது. அதே போல ஆட்சியில் பங்குன்னு அவர் வெளிப்படையா சொல்லலை. இவனுக்கு தான் வந்து ஆட்சியில பங்கு வேணும்னு இப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல தொகுதிகள் வந்து அதிகமா வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ வரைக்கும் வந்து இதற்கு வாய் திறக்காமல் இருக்காரு Edappadi Palanisamy. இவ்வளவு பேசுறாரு போற இடமெல்லாம். இப்போ வரைக்கும் பாஜக இப்படி ஒரு அட்ராசிட்டியை பண்ணிக்கிட்டு இருக்கு. கூட்டணிக்கு உன்னை இழுத்துன்னு வந்து காலில் போட்டு நசுக்கி உன்னை வந்து ஒத்துக்க வச்சிருக்காங்க. இப்போ கூட்டணி ஆட்சின்றாங்க, இவ்வளவு தொகுதி கேட்கறதா சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா இப்போ வரைக்கும் வந்து இதை பத்தி வாயை திறக்காம திரும்ப திரும்ப வந்து அவரு இப்ப இருக்கிற ஆட்சியை பத்தி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. ஸோ இந்த பாஜக டீலுக்கு அவர் ஒத்துக்குவாரா மாட்டாரா, இதுதான் இப்போ மிகப்பெரிய கேள்வி. அவர் ஒத்துக்கலைன்னா இந்த கான்சிக்வன்சஸ் எல்லாம் நடக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிமுக ரெண்டா உடைப்பாங்க. ஏற்கனவே ரெடியா இருக்காரு, உடைஞ்சு பாதியை பிரிச்சு எடுத்துனது செங்கோட்டையனை ரெடியா வச்சிருக்காங்க. Edappadi Palanisamy ஒத்துக்கலைன்னா செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இந்த கும்பலை வந்து ஒன்னா சேர்த்து இதுதான் உண்மையான அதிமுக, இவங்களுக்கு தான் ரெட்டை இலை சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்க செய்ய போறாங்க. எடப்பாடி அப்போ அவங்க தனியாக கழட்டி விட வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்தில் எடப்பாடி கூட யாரும் கூட்டணி சேரவே வரமாட்டாங்க. இப்போ விஜய் கூட ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது அதிமுக, விஜய், அப்புறம் பாமக, தேமுதிக இவங்களெல்லாம் சேர்த்து வந்து ஒரு தனியாக ஒரு அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாஜக இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கிறதுனால பாஜகவை கழட்டி விட்டுட்டு இந்த இவங்களை சேர்த்து வந்து ஒரு கூட்டணி அமைக்கலாம் அப்படின்றது எடப்பாடியோட ஒரு மாற்று யோசனை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கும் கூட பாஜக மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையை வந்து வச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா பாமக இந்த அணியில் வந்து சேர்ந்துடக்கூடாது, தனி அணியில போயிடக்கூடாதுன்றதுதான் வந்து பாஜகவோட பிளான். அதனால தான் இவ்வளோ திருகுதால வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்ப நடக்கிற இந்த பிரச்சனைக்கு என்ன காரணமா இருக்கும், என்ன காரணம் என்ன காரணம்னு போயிட்டு அவர்கிட்ட டாக்டர் கிட்ட கேட்கறாங்கல்ல, அவரால் சொல்ல முடியல. ஏன்னா பாஜக தான் காரணம். அது ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லிட்டார். உண்மையான காரணம்னா பாஜக தான். பாஜக தான் மிகப்பெரிய முட்டுக்கட்டையா நிக்குது. இப்போ அன்புமணியை ஒரு பக்கம் மிரட்டிக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் டாக்டர் ராமதாஸ் கிட்ட அதையே சொல்லி அவருக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த இருவருக்கும் மோதலுக்கு முக்கியமான காரணமே இந்த பாஜக அப்படிங்கிற இந்த திருட்டு கூட்டம் தான். ஸோ அந்த பக்கம் பாமகவுக்கும் ஒரு நெருக்கடி வச்சிருக்கு. இவங்களோட கூட்டணி சேர்ந்து ஒரு அணியில் நிக்கலன்னா அதிமுகவையும் ரெண்டா உடைப்போம், பாட்டாளி மக்கள் கட்சியை ரெண்டா உடைப்போம் அப்படிங்கிறதுல பாஜக வந்து உறுதியை நிற்கிது. ஒரு திருட்டு கும்பலை உள்ள விட்டதனுடைய விளைவு என்னென்ன மாதிரியான சிக்கல்ல மாட்டி தவிக்கிறாங்க பாருங்க தமிழ்நாட்டு கட்சிகள். 1000 அவங்க மேல குற்றச்சாட்டு இருக்கட்டும், அவங்கெல்லாம் யாரு? நம்ம தமிழர்கள், தமிழர் உருவாக்கின கட்சிகள், தமிழ் மக்களின் பேராதரவு பெற்ற கட்சிகள் இதெல்லாம். அதிமுக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், பேராதரவு பெற்ற கட்சிகள் அவங்கெல்லாம்.
ஆனா அந்த கட்சிகளை வந்து அப்படியே வந்து ரெண்டு கால்லையும் வந்து போட்டு மிதிச்சு வச்சுக்கிட்டு இருக்கு இந்த பாஜக அப்படிங்கிற திருட்டு கூட்டம். நம்ம வந்து பல முறை சொல்றோம், பாஜக மனித குலத்துக்கே எதிரான கூட்டம் அது. பாஜக RSS சங்கி கூட்டம் மனித குலத்துக்கே எதிரானது, ஆபத்தானது அப்படின்னு பல முறை நம்ம வந்து சொல்றோம். ஆனா நம்ம நண்பர்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க, கமெண்ட் போடுற அவ்வளோ பேருமே வந்து நம்ம கெட்ட நேரம் இவங்க எல்லாருமே வந்து பாஜகவோட ஆதரவாளர்களாக இருக்காங்க, அல்லது சங்கிகளுக்கு சப்போர்ட்டான மனநிலையிலே இங்கே பல பேர் இருக்கிறது என்னால் பார்க்க முடியுது. அதுக்காக நம்ம பார்வையோ நம்ம கருத்தையோ மாற்றிக்க போகிறதில்ல. நம்ம கடைசி வரைக்கும் வந்து பாஜக என்பது நமக்கு வேண்டாத ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டாத விஷம். அது ஒரு தீய சக்தின்னு சொன்னாங்கல்ல, உண்மையான தீய சக்தி, இந்த நாட்டுக்கே தீய சக்தி எதுன்னா அந்த பாஜக தான். அவங்க உள்ள நுழைஞ்சு அவங்க ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சா அந்த இடத்துல நீதி நேர்மை எல்லாமே வந்து செத்து போயிடும். தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் வந்து ஜனநாயக சக்திகள் அவ்வளோ பேரும் பாஜக எதிராக நிற்கிறாங்க. நல்ல வேளை மக்கள் வந்து முழுமையா மக்கள் மனநிலை வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கு. ஏதோ ஒரு ஒரு 1% 2% கூட்டம் தான் வந்து அவங்கள ஆதரிக்குது. ஒரு துரதிருஷ்டவசமா அந்த 2% கூட்டம் இந்த இணைய வழி சமூக வலைதளங்களை பயன்படுத்துறதுல அதிக ஒரு ஆர்வம் காட்டுற கூட்டமா இருக்கு. பொதுமக்கள் பொதுவாகவே இந்த பாஜகன்ற அந்த திருட்டு கூட்டத்தை எதிர்ப்பவர்கள் அவங்க பெரும்பாலும் இந்த சோசியல் மீடியா பக்கம் கவனம் செலுத்துறது இல்லை. அதனால வந்து இது வெளியே தெரிறதில்லை. சோசியல் மீடியா வந்துட்டாலே வந்து பாஜக பேராதரவு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. அது இல்லை, உண்மையில வந்து இது ஒரு சின்ன கூட்டம். இந்த கூட்டம் தான் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணுது. ஸோ இனி வரும் நாட்களில் வந்து நம்ம இந்த காட்சிகளை பார்ப்போம். அதுக்கு அந்த இந்த இந்த பாஜக எந்த வடிவிலும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து நம்மை போன்றவர்களோட கருத்து. அதற்காகவாவது இவர்கள் எந்த மாதிரி கூட்டணி அமைச்சாலும், மெகா கூட்டணி அமைச்சு, ஈவன் சீமானம் கூட உள்ள கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டணி அமைச்சாலும் கூட இந்த கும்பலுக்கு டெபாசிட் தேரக்கூடாது. அதுதான் நம்முடைய ஒரே நோக்கம். தமிழ்நாட்டு மக்கள் வாக்காளர்களுடைய மனநிலை வந்து இதுதான், இப்படித்தான் இருக்கணும். இன்னும் 8 மாத காலத்தில் நிறைய திருட்டு வேலைகள் பண்ணுவாங்க, நிறைய பொய்யான பிரச்சாரங்களை பண்ணுவாங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு மக்களை வந்து ஏய்க்க பார்ப்பாங்க. நம்ம வந்து அதை உஷாரா இருக்கணும். அதே போல இந்த திமுக அரசுக்கும் வந்து நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, 4 ஆண்டு காலத்துக்கு மேல பதவியில் இருந்தாங்க, கொடுத்த வாக்குறுதிகள் மேக்சிமம் வந்து செஞ்சிருக்காங்க. இன்னும் ஓரிரண்டு பெரிய வாக்குறுதிகள் நிறைவேற்றலை. குறிப்பா இந்த மின் கணக்கெடுப்பு இருக்க, அதை மாசம் ஒரு முறை பண்றேன்னாங்க, அதை செய்யல. அதே போல வந்து அந்த ஓய்வூதியதாரர்களுக்கான பலன்கள் அதை கொடுக்கறது, இது ரெண்டுத்துலயும் வந்து இந்த அரசு வந்து இன்னும் தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா அதை விரைவில் செய்வோம்னு சொல்றாங்க, அது செய்வாங்களா பார்ப்போம். மற்றபடி வந்து அனைத்து கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்கு, சொல்லாததை கூட பல விஷயங்கள் வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து யாரும் மறுக்கவே முடியாது. இந்த திமுக அரசால இந்த தமிழ்நாட்டு மக்கள் பெரும் பலனை பெற்றிருக்காங்க இந்த முறை, மற்ற காலங்களை விட.
இந்த 4-4.5 ஆண்டு காலத்துல வந்து திமுக ஆட்சியால வந்து மக்களுக்கு பெரிய நன்மைகள் நிறைய கிடைச்சிருக்கு. அதை அவங்க மறக்க மாட்டாங்க. இந்த வருகிற 8 மாதத்துக்குள்ள அதை மறக்கடிக்கிறதுக்கான வேலை என்னவோ அதைத்தான் வந்து இந்த எதிர்கட்சிகள் செய்வாங்க. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தோட அந்த அவலம், அது தொடர்ச்சியா வந்து அவங்க திமுக அரசை டார்கெட் பண்ணி அங்க ஏதாவது ஒரு கிளர்ச்சியை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதற்கு துணை போகிற மாதிரி தான் வந்து அங்க இருக்கிற அந்த பேருந்து நிலைய மேலாளராக இருக்கட்டும், அதே போல அங்க இருக்கிற அந்த ஓட்டுநர், நடத்துனர், இவங்களோட நடவடிக்கை எல்லாம் இருக்கு. அதை வந்து அரசு உடனடியாக வந்து அதை சரி பண்ணணும். ஏன்னா இது சென்சேஷனல் இஷ்யூ. இந்த பக்ரீத் அன்னைக்கு மக்கள் பேருந்து இல்லாமல் வந்து அவதிப்பட்ட அந்த காட்சிகள் எல்லாம் பார்க்க முடிந்தது. அவங்க எந்த அளவுக்கு துயரப்பட்டு நிற்கிறாங்க. பேருந்து இல்லாமல் மணிக்கணக்கில் காத்திருக்கிற கொடுமை இருக்குல்ல, அதை நடு இரவில் மணிக்கணக்கில் காத்திருப்பதெல்லாம் மிகப்பெரிய கொடுமை. இதை வந்து எந்த ஒரு பதிலாலும் பூசி மெழுகுவெல்லாம் கூடாது. அந்த தப்பை ஒத்துக்கணும், அதை சரி பண்ணிடணும் உடனடியா. என்னன்னா இப்ப இருக்கிற போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து உண்மையிலேயே ரொம்ப துடிப்பான அமைச்சர், ரொம்ப நல்ல மனிதர். அவர் ஆக்சுவலா ரொம்ப நல்லவர், கண்டிப்பா செய்யக்கூடியவர். எப்படி இதுல இவ்வளவு கோட்டை விடுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது, இதுதான் பெரிய அளவுக்கு தேர்தல் நேரத்துல வாக்குகளை வந்து பாதிக்கும். அதனால அரசு வந்து இதுல உடனடியாக கவனம் செலுத்தணும். இனி வரும் காலங்கள்ல ஒரு சின்ன தப்புன்னா கூட வந்து அதை பூதாகரமாக்கி மக்களுடைய மனசை மடைமாற்ற பார்ப்பாங்க. அதற்கு இடம் கொடுக்காமல் இந்த பாஜக திருட்டு கூட்டத்தை முழுமையா நம்ம அந்த மண்ணிலிருந்து வேறு இருக்க வேண்டும். அவர்கள் எனக்கெல்லாம் வந்து அமித்ஷா அப்படிங்கிற ஒரு மனிதன் தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்கிறான்றதே வந்து அவமானமா இருக்கு. ஏன்னா அவங்க வேண்டாத ஆட்கள். இந்த வேண்டாத ஆளுங்க வந்தா இந்த தமிழ்நாட்டுல தப்பு தான் நடக்கும், நமக்கு கெடுதல் தான் நடக்கும். அதனால இந்த மாதிரியான விஷமிகள் வந்து உள்ளவே வரக்கூடாது. மதவெறி பிடிச்சவனுங்க, இந்த ஜாதி வெறி பிடிச்சவனோட பல மடங்கு கொடூரமானவன் இந்த மதவெறி பிடிச்சவன். இந்த மதவெறி கூட்டம் வந்து தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சே படக்கூடாது. அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை தயவு செஞ்சு பண்ணுங்க. ஜனநாயக சக்திகள், நடுநிலையாளர்கள், மதசார்பற்றவர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து இந்த வேலையை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம்.